Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எழுபது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சரி, நேற்று வந்து நேற்று ப்ரைஸ்லேருந்து இருபத்தஞ்சி ரூபா வந்து இறங்கியிருக்கு. தொண்ணூத்தஞ்சு இருந்தது, இப்போ வந்து இருபத்தஞ்சி ரூபா இறங்கியிருந்தது. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான கோல்டோட ப்ரைஸில் அப்டேட்டு. எழுபது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தால் நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னா, இங்கேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கோல்டோட ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேருந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா யூஎஸ் டாலர்ஸில் மூவாயிரத்தி முந்நூற்றி பதினாலு மேலே வந்து போனது வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. பெரிய லெவலில் மூவ்மெண்ட் கிடையாது. அதனால கோல்டோட ப்ரைஸில் இங்கே தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அப்படியே வந்து கீழே போகணும்னா இப்போ மூவாயிரத்தி முந்நூறை வந்து கட் பண்ணணும். நேற்றே ஒரு வாட்டி கட் பண்ணிட்டு திரும்பி மேலே ஏறிடுச்சு. மூவாயிரத்தி இரநூத்தி எண்பதை கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சாதான் திரும்பி வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போக்கி ஒரு டவுன் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க மார்க்கெட்டில். அது எந்த அளவுக்கு டவுன் ட்ரெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் இருந்ததுன்னா அந்த இறக்கத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி சில்வரில் வந்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ப்ளஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு நூற்றி பத்தொம்பது ரூபா இருந்து நாளைக்கு நூற்றி இருபது ரூபா இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லை நூற்றி பத்தொம்பது நூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளாரியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா யாசின்? நீங்கள் கேட்குறீங்க. சில்வரில் இருக்க பிரச்சனையை வந்து நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். அது இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு அதோட ப்ரைஸ் ரேஞ்சு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கோல்டு வந்து நல்லா ட்ராப் ஆச்சுன்னா இதுவும் வந்து ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ட்ராப் ஆகிடும்லாம் நான் சொல்லலை. ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்திருக்கு, அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து ரெக்கவர் ஆகி மேலேயும் வந்துருச்சு இப்போ சில்வர். அதனால வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து இங்கேருந்து இறங்கினாலும் ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இறங்கினா கூட எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதை வந்து அது இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏ எவ்வளோ அளவுக்கு ஏறுறதுக்கு பாசிபிள் இருக்கோ சில்வரில் வந்துட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. ரிசர்வ் கரன்சி கிடையாது சில்வர். அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு சாரி சில்வரோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அறுபத்தி எட்டாயிரம் வருமா? இப்போக்கே வந்துட்டு எழுபத்தி நாலாயிரம் ஒம்பது ஒம்பது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கா ப்ரோ? இப்போக்கி எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூணாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். அறுபத்தி எட்டாயிரம் பாசிபிள். இங்கேருந்து ஒரு ஐநூறுரூவா குறைஞ்சா கூட வராது ப்ரோ. ஐநூறுரூவா குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அறுபத்தஞ்சாயிரம் எழுபத் நளினி விற்றா குறையுங்க. எந்த ஒரு நாடு விற்றாலும் நிறைய பல்காக விற்கணும். இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு டிமாண்ட் அண்ட் சப்ளை ரூல் உங்களுக்கு தெரியும்ல. டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஹையாக இருக்கும், சப்ளை ஜாஸ்தியாக இருக்கும்போது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு நாடு விற்கிது அப்படிங்கும்போது இன்னொரு நாடு வாங்குறதுக்கு அந்த அந்த அளவு வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு அந்த வாங்குற நாடுகளோட அதிகமாக வந்து விற்றாங்கன்னா அப்போ வேணால் குறையும். ஆனால் வந்துட்டு அது வந்து இப்போ பொக்கி பாசிபிள் இருக்காது. இறங்குனுச்சுன்னா இறங்குனுச்சுன்னா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சைனாவும் ரஷ்யாவும் வந்து வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, யூஎஸ் டாலர்ஸ் வந்து கையில் வச்சிருக்க முடியாது ரொம்ப. ஏன்னா அவங்க வந்து யூஎஸ் டாலர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எட்டாயிரத்தி அறநூறு வருமா? வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. போர் பதட்டம் வந்து கம்மியாகி அவங்க ரெண்டு பேரும் சைன் போட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது இப்போ வந்து நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகாமல் இருக்கணும். நம்ம இந்திய ரூபாய் மதிப்பு இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குது, எண்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. பார்க்கலாம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தால் தான். ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் எண்பத்தி ஆறு எட்டாயிரத்தி அறநூறு கேட்குறீங்க. எட்டாயிரத்தி அறநூறு வரணும்னா யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி இரநூறு டாலரை கட் பண்ணணும். மூவாயிரத்தி இரநூறு டாலர் ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கும் அடுத்த சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இறக்கத்தில் மூவாயிரத்தி நூற்றி இருபது டாலர். அது பெரிய சப்போர்ட் லெவல். ஏன்னா பெரிய போன வாட்டி அது வரைக்கும் போயிட்டு நியர் மோஸ்ட் போயிட்டு அப்படியே திரும்பி மேலே ஏறினது தான். அதனால வந்துட்டு நடுவில் உலக நாடுகள் பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூவாயிரத்தி மூணு கட் பண்ணி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு கீழே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் மாதிரி சொல்கிற மாதிரி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு வாட்டி கட் பண்ணிவிட்டு மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே வந்து திரும்பி மேலே ஏறிடுச்சு. அதே நான் நேற்றே தான் அப்படியே ஏறிடுச்சு. அது மாதிரி அது கட் ஆனிச்சுன்னா கீழே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. குரு சுருதி குரு, ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. கோல்டு பீஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், எப்படி வேணுமோ கோல்டை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. லாங் டேர்மில் கோல்டு வந்து மேலே தான் போக போகுது. டுமாரோ ரேட் நாளைக்கு வந்துட்டு இங்கேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி, இல்லைனா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதே இருக்கலாம். நேற்று சொன்ன மாதிரி தான். நேற்று என்ன சொல்லியிருந்தேன், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி, அதே மாதிரி தான் இன்றைக்கும் அதே மாதிரி தான் plus or minus fifty. War stop ஆகிடுச்சா இல்லையான்னு எப்படி சொல்கிறதுங்க? அமெரிக்கா சொன்னதுக்காக இவங்க வந்து ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து இஸ்ரேல் வந்துட்டு ஈரான் வந்துட்டு இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் திரும்பி வந்துட்டு பெரிய அளவில் அட்டாக் வந்து ஈரான் இஸ்ரேல் வந்து பண்ணலை. அது வந்து இன்னைக்கு பண்ணுறாங்களா இல்லை வந்துட்டு வார் வந்துட்டு ட்ரம்ப் ஏதாவது பேசி இஸ்ரேலை வந்துட்டு ஈரான் மேலே அட்டாக் பண்ணாத, இதோட வார் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா, அதெல்லாம் தெரியல. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு தான் இது பண்ண முடியும். வார் வந்து நின்றுச்சுன்னா குறையும். தேவி திவ்யா, வார் வந்து நின்றுச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து குறையும். வார் வந்து ரெண்டு பேரும் வந்து எப்படின்னா அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ணணும். ஈரான் என்ன கேட்குறாங்கன்னா, மூணாவது நாடாக ஒரு நாடை வந்துட்டு இது பண்ண சொல்லுங்க, நீ அமெரிக்காவை வந்து நான் நம்ப மாட்டேன், எனக்கு வந்து சைனா இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு ரஷ்யா இருக்கணும், இந்த மூணாவது நாடாக வந்துட்டு எனக்கு பஞ்சாயத்து பண்ணி வைங்கன்னு ஈரான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஈரான் வந்துட்டு ஈரான் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் இஸ்ரேல் ஒத்து வருவாங்களா வரமாட்டாங்களா, இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கெல்லாம் வந்துட்டு ஓகே சொன்னாங்கன்னா அக்ரிமெண்ட் சைன் ஆச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே ஃபெட்டோட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அடுத்தது வந்து விலைவாசி குறையலைன்னா நாங்கள் வந்து ரேட் கட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஜெரம் பவல் வந்துட்டு சொல்லிட்டாரு. ஜெரம் பவல் கீழே இருக்கிற ஒருத்தர் அசிஸ்டன்ட் என்ன சொன்னார், நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வாட்டியும் வந்துட்டு நாங்கள் ரேட் கட்டை வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு ஜெரம் பவல் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இந்த வாட்டி விலைவாசி வந்து கம்மியானா மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு ரேட் கட்டை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. விலைவாசி அங்கே யூஎஸ்ல வந்துட்டு விலைவாசி குறைஞ்சாதான் ரேட் கட்டு. இங்கே போர் பதட்டம் ஜாஸ்தி ஆச்சுன்னா குரூடாயிலோட ப்ரைஸ் வந்து ஏறுனுச்சுன்னா அங்கே விலைவாசி ஏறிடும். அப்போ விலைவாசி ஏறுனுச்சுன்னா அங்கே வந்து ரேட் கட்டு இருக்கிறதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மி. அதனால வந்துட்டு இந்த வாட்டி ரேட் கட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அடுத்த ரேட் கட்டு, ஃபெட்டோட ரேட் கட்டு அப்போ வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது திரும்பி பெட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? Keshav Sai hi, Keshav Sai hi. அவ்வளோதாங்க இன்னைக்கு இதுதான் தகவல். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் இந்த ரேஞ்சிலேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ரூபா ஏறலாம், இல்லைனா ப்ரைஸ் ரேஞ்ச் அதே இருக்கலாம், நூற்றி பத்தொம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கலாம், இல்லைனா நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இதுதான் இன்றைக்கி கோல்டு அண்ட் சில்வரோட ப்ரைஸு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வந்து கோல்டோ சில்வரோ இல்லை ஷேர் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சேவிங்ஸ் உலகம். ரேட் கட் இல்லைன்னா கோல்டோட ஆ ரேட் கட் இல்லைன்னா கோல்டோட ரேட் வந்து குறையும். ரேட் கட் இருந்ததுன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறும். ரேட் கட் இல்லைன்னா கோல்டோட ரேட் வந்து குறையும். மார்னிங் அப்டேட் மார்னிங் அப்டேட் தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி. அதில் வந்து ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் நன்றி. சரிங்களா? எல்லாம் நல்லபடியாக தூங்குங்க. Good night. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Thank you, thank you bro, thank you, bye. Tomorrow increase or not increase. Good night, good night, good night. நாளைக்கு இங்கேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி தான் ப்ரோ. இல்லைனா ப்ரைஸ் ரேஞ்சு அதே ரேஞ்சு தான் இன்றைக்கி இருக்கிறது தான். Good night, good night. ஓகேங்க, பாய்.